தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர் மழை காரணமாக நெல்லை மற்றும் தென்காசியில் பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர் மழை காரணமாக நெல்லை மற்றும் தென்காசி பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், நெல்லை மற்றும் தென்காசியில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறதே, இது குறித்தான விரிவான தகவல்.
நிச்சயமாக சிக்கந்தர், நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்கள்ல கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. குறிப்பாக நேற்று இரவில் இருந்து விட்டு விட்டு கனமழை என்பது பெய்து வருவதன் காரணமாக பல்வேறு இடங்களிலும் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் குற்றால அருவியிலும் தொடர்ந்து தங்களுடைய வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் மணிமுத்தாறு உள்ளிட்ட பல்வேறு அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதன் காரணமாகவும் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து பலத்த மழையும் கனமழையும் அவ்வப்போது பெய்து வருவதன் காரணமாகவும் தற்போது திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கு நாளை பள்ளி கல்லூரி ஆகியவருக்கு ஒரு நாள் விடுமுறை என்பது நெல்லை மற்றும் தென்காசி மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இன்று இரவு சரியாக ஒன்பது மணிக்கு மேல் மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்ததை தொடர்ந்து இது இது போன்ற ஒரு அறிவிப்பை இரண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் தற்போது அறிவித்துள்ளார்கள். விடிய விடிய பலத்த மழை பெய்யும் என வானிலை மையம் தெரிவித்ததை தொடர்ந்து இந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டுள்ளதாகவும் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பல்வேறு இடங்களிலும் இது தொடர்பாக சாலைகளில் வந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதன் காரணமாகவும் பல்வேறு பல்வேறு பள்ளி வளாகத்துக்குள்ளும் மழைநீர் அதிகமாக தேங்கியிருப்பதன் காரணமாக இந்த நாளை ஒரு நாள் மட்டும் விடுமுறை என்பது விடப்பட்டுள்ளதாகவும் நெல்லை மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்ட நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.